நக்கீரன் கோபால் அவர்கள் திமுகவுடைய அடிவரில சொல்ல முடியாது, கடைஞ்செடுத்த ஒரு அடிமை அப்படின்னு சொல்ல முடியும். கரூரில் நடந்த நாற்பது கொலைகளுக்கு விஜய் காரணம், விஜய் ஏன் கைது பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவர்கள் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை கைது செய்து செய்துள்ளார். அந்த கட்ஸு ஏன் இவருக்கு இல்லை அப்படின்னு கேள்வி எழுப்பியுள்ளார். ஜெயலலிதா அவர்கள் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை கைது செய்தது மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் அகங்காரத்துலேயோ இல்லை அட்டுழியத்துலேயோ அப்படிலாம் கிடையாது. மரக்காணம் கலவரப்ப அந்த கலவரம் பாமக செய்தது, அங்குள்ள மக்கள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இறந்தவர்கள் மீது போட்ட பழியை ஐயா ராமதாஸ் அவர்கள் கோபம் கொண்டு இருந்தார். செவனேன்னு சொல்லிட்டு மாநாட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்தாங்க, அவங்க அடித்து கொண்டுட்டாங்க. அவங்க மீது தப்பு இருக்குது, அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்க என்றால் உயிரை விட்ட அப்பாவர்கள் மீது நீங்கள் குற்றம் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக போராடும் பொழுது மருத்துவர் ஐயா அவர்களை கைது பண்ணாங்க. கட்ஸ் தெரியுமா? முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்களை தரத்தரம் என்று காவல்துறை மூலமாக இழுத்து கொண்டும் பொழுது ஐயோ என்ன கொல்றாங்களே கத்துனாங்க பாருங்க. அதை நீங்கள் மேற்கொள்ளி மேற்கோள் காட்டிருக்க வேண்டும். ஆனால் இது என்ன பண்ணுது நன்றி உள்ள ஜீவன் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களை கைது பண்ணதை எங்கே ஒப்பிட்டு பேசுகிறாருன்னா கரூரோட சம்பவத்தோடு சேர்த்து ஒப்பிட்டு பேசுகிறார். தமிழ்நாட்டில் ஜெயலலிதா அவர்கள் வேறு யாரையும் கைது செய்யவில்லையா? இது ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஊடகங்கள், இந்த கேடுகட்ட ஊடகங்கள் தமிழகம் சீர்குலைய, தமிழகம் அழிக்க அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறது. இந்த தமிழர் பூமி பல தியாகங்கள் பண்ணது, பல பேர் உயிரை விட்டு இந்த மண்ணை காத்தவர்கள். அந்த ஆன்மாக்கள் தொடர்ந்து காப்பாற்றிக்கிட்டே இருக்குது. எத்தனை நாளுக்கு அந்த ஆன்மாக்கள் காப்பாற்றும் என்று தெரியவில்லை. மக்கள் நீங்கள் கண் விழித்துக் கொள்ள வேண்டும். நல்ல தலைவர்களை ஜாதி தலைவர்களாகவும் ஆட்சி பிடிப்பதற்காக சாதி கலவரத்தையும் மத கலவரத்தையும் ஏற்படுத்தி அந்த ரத்தத்தையெல்லாம் மற்றவர்கள் மீது பூசி அவர்களை அடையாளம் காட்டி இவர்களெல்லாம் வாழ்ந்துவிட்டு போய்விட்டார்கள். அதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தது இந்த ஊடகங்களும் இந்த பத்திரிகைகளும். அதனால் நக்கீரன் கோபால் அவர்களே மீசையை முகத்தில் வைத்துக்கொண்டு ஆண்மகன் என்று சொல்வது கிடையாது. தன்னுடைய ஊடகத்தில், தன்னுடைய பத்திரிகையில் ஆம்பளை என்றால் எல்லாரும் எதிர்த்து பேச வேண்டும், எல்லாம் உண்மை காட்ட வேண்டும். அதுதான் உண்மையான ஆம்பளைத்தனம்.